ஏய் வாடா. ஏய் மாப்பிள, ஏய் அதில் கார்டு இருக்கு பாரு, லேப்டாப்பில் கார்டு எடு எடு. இருடா, கார்டு இல்லைடா. ஏய் இல்லை, ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. ஓ
மெதுவா போயிட்டே இருப்பான்.
ம் ம் சரி,
ஓடி ஓடுது.
போ போ. ஓகே.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவது தேனி மாவட்டம் சின்னமனூர் போட்டுல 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 பைக் முன்னாடி வந்துரு, பைக் முன்னாடி வந்துரு, பைக் முன்னாடி வந்துரு.
இந்த பைக்ல முன்னாடி பெரிய வண்டி வர்றா, முன்னாடி பெரிய வண்டி இருக்கிறா. கார் போடுங்க. அண்ணா டிரைவர் என்ன எல்லா பைக் முன்னாடி வா, வாயா முதல்ல எல்லாரும் முன்னாடி வாயா.
மறுபடியும் தேனி மாடா? தேனி மாடு.
வா பைக் போறமா தம்பி. மீத்தி அப்புறம் தடவலாம் வாங்க, முன்னாடி வாங்க, பைக் முன்னாடி வாயா.
ஆ ஆ எப்படி போயிட்டு இருக்கு?
போடுவா தம்பி. தம்பி டேய் டேய் என்னடா அது, வாடா வாடா முதல்ல. ஒன்றல்ல இரண்டுல சிறிய மாட்டு வண்டி பந்தயத்திலே 36 வண்டிகள். முதல் சுற்று பந்தயத்திலே 18 வண்டிகள். தம்பி பைக் வந்துருங்க, வேகத்துல இருக்கு பைக், எல்லாரும் வந்துரு. பைக் வா, பைக் வா, பைக் வந்துரு, பைக் வந்துருயா. வேகத்துல அப்புறம் பிரச்சனை யாருக்கு பிரச்சனை? வா முதல்ல பைக் முன்னாடி முன்னாடி வா. ஒன்றல்ல இரண்டுல 36 வண்டியா.
ம்
இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, பைக் போயிருட்டா. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு.
தெரியல, ஜாலியாக வந்துருது மாதிரி வந்துட்டு இருக்கு.
நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசினை தட்டி சென்ற மாடு அவனியாபுரம் அழகர் நினைவாக SKR மோகன் சாமி குமார்.
அதில் போகண்டா, ஏன்டா
இரண்டாவது தட்டி சின்ன மாடு தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ. மூன்றாவது தட்டி சின்ன மாடு சத்திரப்பட்டி ஊராட்சி மன்ற தலைவர் ஜெயபாலகிருஷ்ணன். நான்காவது தட்டி சின்ன மாடு தேவகோட்டை ஈசன் ஜீவன் சின்னசாமி. ஐந்தாவது பரிசினை தட்டி சின்ன மாடு திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியா. தற்சமயம் 36 வண்டிகள். சாரதியல் கவனா, சாரதியல் கவனா. சென்டர்ல கட்ட இருக்கு, சென்டர்ல கட்ட இருக்கு. கார் கொடுப்பா தம்பி, பைக் வந்துருங்க தம்பி. டேய் டேய் வாங்கடா, முன்னாடி வாங்கடா, முன்னாடி வாங்கடா. அட குண்டு பையா, அட குண்டு பையா போடா, குண்டு பையா டயர் தெரிஞ்சிடாம போடா.
காலை தூக்கி போடுங்க மாப்பிள, தெரியுதா எனக்கு? ஆ தூக்கி அங்கே போ.
ஒன்றல்ல இரண்டல்ல 36 அடியார். முதல் பரிசை பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ. அதை ஜாயிண்ட் இருக்கானு. இரண்டாவது சிவகங்கை மாவட்டம் காணத்தாங்காடு லிவிங்ஸா. எழுதுனது என்ன எழுதியிருக்கா இல்லையா? எழுதலையில விட்டு. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ. இரண்டாவதாக காணத்தங்காடு லிவிங்ஸா. மூன்றாவது ஒன்று மாடு காரைக்குடி கருப்பூரம் சேர்வை நினைவாக ரஜினியாத்திரி கோவிலூரை சேர்ந்த முன்னாள் ஊராட்சி என்னடா என்னடா போடு சொல்ல போகுடா போடுப்பா. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ. இரண்டாவதா காணத்தங்காடு லிவிங்ஸா. மூன்றாவதா கோவிலூரை சேர்ந்த வெள்ளைச்சாமி கோடா. நான்காவதா ஒன்றிணைக்கிற தேவகோட்டை அருணாச்சலம் செட்டியா. ஒன்றல்ல இரண்டுல 36 வண்டி இரண்டாம் பிரிச்சுக்கா இன்னொரு சுற்று பண்ணியா. நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் முதல் பரிசினை தட்டி சின்ன மாடு அவனியாபுரம் SKR மோகன் சாமிக்குமார். இரண்டாவது பரிசை தட்டி சின்ன மாடு தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ. மூன்றாவது பரிசை தட்டி சின்ன மாடு சத்திரப்பட்டி ஊராட்சி மாடு தலைவர் ஜெயபாலகிருஷ்ணா. நான்காவது பரிசை தட்டி சின்ன மாடு தேவகோட்டை ஈசன்புரம். ஐந்தாவது பரிசினை தட்டி சின்ன மாடு சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியா. தற்சமயம் 36 வண்டி சென்டர்ல கட்ட இருக்க. மாட்டை வருஷம் எடுங்கப்பா. மாடு யாரும் பிரிக்காதீங்க, சென்டர்ல தடுப்பு சோறு.
ஓட்டாளி உள்ளோட்டில் கவனம், சென்டர்ல தடுப்பு தோற.
ஆ
முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ, இரண்டாவது சிவகங்கை மாவட்டம் கானத்தங்காடு லிவிங்ஸா, மூன்றாவதாக கோவிலூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளைச்சாமி கோனார் காரைக்குடி கருப்பணன் சேர்வார் நினைவாக ரஜினியாசிரி.
அங்கே போயிட்டாங்க.
தம்பி ஓட்டாளி உள்ளோட்டி வரசு அடிக்க யாரும் அடிக்காது. நாலாயிரம் கடுமையான போராட்டத்திற்கு நான்காவது திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியார், ஐந்தாவதாக தேவகோட்டை அருணாச்சலம் செட்டியார், காரைக்குடி வழக்கறிஞர் சுப்பிரமணியா. பைக் வாயா, பைக் வாயா, பைக் வாயா, பைக் வா தம்பி, பைக் வா.
வழியில நின்று ஓடியா மாப்பிள்ள. ஆ ஆ
டேய் டேய் டேய், அட வாங்கடா. சுல்லா இல்ல வா, சுல்லா இல்ல வா, சுல்லா பைக்ல வா தம்பி, தம்பி பைக் வாங்கடா, பைக் வாங்கடா.
வெறி
ஒன்றல்ல இரண்டல்ல 36 வடியார். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. கல்லல் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள் விழா பந்தயம். தம்பி பைக் வாயா, பேச்சு குத்துனால பின்னாடியே போகாதவா, நீ முன்னாடி வந்தாத்தே மத்தால் போவ, நீ பின்னாடியே ஏன் போற? முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ. தம்பி தம்பி கொஞ்சம் பைக் முன்னாடி வந்திருக்கியா.
விடு விடு, மொதமா விடு.
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் கானத்தங்காடு லிவிங்ஸா, மூன்றாவதாக கோவிலூர் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் வெள்ளைச்சாமி கோனார் காரைக்குடி கருப்பணன் சேருவார், நான்காவதாக சிவகோட்டை அருணாச்சலம் செட்டியார், ஐந்தாவதாக சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியார். ஒன்றல்ல இரண்டல்ல, ஏதோ எல்லாரும் போனார். ஒன்றல்ல இரண்டல்ல, சிறிய மாட்டு பிரதேசத்தில் 36 வண்டியார், 36 வண்டியை ரெண்டா பிரிச்சிருக்காங்க. விளம்பர போனரா?
கூட்ட வெயிட்டா இருக்கு
கோனார் இல்லையடா, வெள்ளைச்சாமி கோனார் தான். ஒன்றல்ல இரண்டல்ல, சிறிய மாட்டு
புரியல.
கிளப்பு கிளப்பி விட வந்தா வருது.
பிரதேசத்தில் 36 வண்டியால்.
முதல்ல
இரண்டு சுற்று பந்தயம், இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு.
இல்ல அடி வச்சாரு
தற்சமயம் முதலாவதாக தேனி மாவட்ட சின்னமனூர் தங்கம் ரேடியோ, இரண்டாவதாக திருநெல்வேலி மாவட்ட தேவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியார், மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் கானத்தங்காடு லிவிங்ஸா, நான்காவது இன்ஜினியரிங் கவன பாதரக்குடி பான்பரா சகாயா.
மாப்பிள்ள ஓட்டதை வர்றா சரக்கு ஓட்டதான் நெருப்பு மாதிரி ஓடிட்டு இருக்கானடா.
மாப்பிள்ள நெருப்பு
ஒன்றல்ல இரண்டல்ல 36 அடியா,
கரண்ட் பைசா கரண்ட் மாதிரி ஓடிட்டு இருக்கேன்.
ஒன்றல்ல இரண்டல்ல 36. தம்பி பைக் வாங்க, பேச்சு குத்துன பைக் வா முதல்ல. பேச்சு குத்துனா இப்ப மந்திரத்தை எடுக்கிற வா முதல்ல,
ஏ சென்டரா அப்படியே அப்படியே ஆ போடா போடா
வாயா பேச்சு குத்துறாள் வாயா.
அப்படியே அப்படியே
அந்த சேப்பு சட்டை குண்டு பைக் யாரியா? வாங்கயா தம்பி வாங்க.
முன்னாடி உள்ள நடுவுல
ஒன்றல்ல இரண்டுல 36 அடி. சின்னமனூர்ல இருந்து பைக் எடுத்துக்கிட்டு நீங்க வந்து தமிழ்நாடு மின்சார வாரியம் ஓசி பைக் ஆயிட்ட. ஒன்றல்ல இரண்டுல 36 அடிகள். முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா திருநெல்வேலி மாவட்டமா? கொட்டகுடி ஆதி பாரதியா சின்னமனூர் சாமிநாதனா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டமா தேனி மாவட்டமா? திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியனா, சின்னமனூர் தங்கம் ரேடியோசா, காணத்தாங்காடு லிவிங்ஸாவா, காரைக்குடி கருப்படன் சேர்வையா, தேவகோட்டை அருணாச்சலம் செட்டியாரா, பாதரக்குடி பான்பராஜ் சகாயமா?
இது ஒரு வாட்டி தாண்டுறது, அது ரெண்டு வாட்டி தாண்டலாம்டா. ஆ
ஒன்றல்ல இரண்டல்ல 36 அடியார். முதல் சுற்று பண்ணி அன்னை பைக்ல ஏத்தாப்புல போறாரு, கொஞ்சம் நின்று போனேன்.
மெதுவா போடா, சாஞ்சிடாத.
தம்பி தம்பி வா, பேச்சு குத்துனால வா முதல்ல. நீ வீடியோக்குள்ள போகாத, நீ வா இங்க. பேச்சு குத்துனால இங்க கார் ஓட்டி வா. இந்த கார் போடு, கார் போடியா, ஏத்தாப்புல ஆட்டோல போடு. 1 இல்ல 2 இல்ல 36 அடிகள். கல்லல் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இளைஞர்களுடைய எழுச்சி நாயகன் மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள் விழா பந்தயா. போனேன், போய் சுத்தினேன், காரை போய் சுத்தினேன், போனேன் போனேன் போனேன். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு.
சுத்திடுவோமா இல்லை இருப்போமா?
போடுங்க, போய் சுத்தினேன், போய் சுத்தினேன்.
சுத்திரு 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 சுத்திரு.
பச்சை கொடி காட்டுற சமூக ஐயா ஓரத்தில் இல்லைங்க, ஓரத்தில் இல்லைங்க. காரைக்குடி பந்தயத்துல மாதிரி விழுந்துடாதீங்க. முதலாவது ஒன்றிணைக்குமாறு திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியா. இரண்டாவது ஒன்றிணைக்குமாறு சின்னமனூர் தங்கம் ரேடியோ. கோட்டால் உள்ளோடு போய் ஒரு ஆள் பிடிச்சிருக்கா. கொஞ்சம் கீழே இறங்கி, கொஞ்சம் கீழே இறங்கி. அப்ப ஐயா கம்மத்துக்கார ஆளுங்க ஒரு ஆள் தான் பிடிக்கணும்.
போ போ போ.
நீங்க அடுத்து பிடிச்சி விட்டு 1000 ரூபாய் வீணை தண்டை கட்டிடாதீங்க. முதலாவதாக சீவலப்பேரி, இரண்டாவதாக சின்னமனூர், மூன்றாவதாக காணத்தங்காடு.
ஆ
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக சாத்தம்பட்டி வீர தமிழச்சி திருநீரு, ஐந்தாவதாக காரைக்குடி கருப்பூரன் சேர்வார், ஆறாவதாக பாதரக்குடி.
இல்லை இல்லை, அப்படியே வச்சுக்கோ, அப்படியே வச்சுக்கோ, அப்படியே வச்சுக்கோ,
பைக் நிப்பாட்டியா, பாதரக்குடி பான்பராக் சகாய ஓட்டியா, சகாய ஓட்டா, அருணாச்சலம் செட்டியா, கோயிலூரை சேர்ந்த சிதம்பரம் கோடா, கிடாரிப்பேட்டை சேர்ந்த சுபிக்ஷா நாச்சியா, காரைக்குடி எஸ்பிடி சிவா கோயிலூர் சிதம்பரம் கோடா, ஒன்றியம் சிங்கத்துறை அப்புறம்
போ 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 போ. அதான் என்னடா இது? யார்ட்டு மாடு? போயிடும் முன்னாடி. போயிரு போயிரு. அதெல்லாம்
ஓடு கார் போடுங்க, நம்ம கார் போடு, நம்ம கார் போடு. ஏத்தாப்புல மாடுப்பா, ஏத்தாப்புல மாடுப்பா. தம்பி ஓடியால் இல்லைங்க, ஓடியால் இல்லை, ஓடியால் இல்லை, சின்னமனூர் மாட்டில் ஓடியால் இல்லையா?
மெதுவா மெதுவாடா, நீ என்ன பறந்து போயிட்டு இருக்கா?
முதல் பரிசை பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியார்.
ஆ தெரியல.
இரண்டாவதாக சின்னமனூர் தங்கம் ரேடியோ, மூன்றாவதாக காணத்தங்காடு லிவிங்ஸா, நான்காவதாக காரைக்குடி கருப்புரன் சேர்வாய், ஐந்தாவதாக காத்தம்பத்து வீர தமிழச்சி திருநீரே ஜாயிண்ட் இருக்காரு.
மெதுவா போடா, இருடா, மெதுவா போடா. வாணே வாணே வாணே.
5 வண்டிகள் தனியாக. தம்பி வீடியோ பைக் வா, மாடு வந்துருச்சு, வீடியோ பைக் வாடா. ஓகேடா, மாடை முட்டி கிட்டுட்டேன், போங்கடா. போடுப்பா போடுப்பா, ஓட்டையில் உள்ளோட்டு வரசு அடிக்கா. கடுமையான போராட்டம். உள்ளோட்டு வண்டியில ஏறியா, ஆனந்த வண்டியில ஏறியா, ஆனந்த வண்டியில ஏறியா.
ஏ போட்டோ எடுத்துக்கிட்டு அந்த போடுதா?
மீண்டும் முதலாவதாக சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியார், இரண்டாவதாக காரைக்குடி கருப்பூரன் சேர்வார், மூன்றாவதாக சின்னமனூர் தங்கம் ரேடியோ.
இல்ல என்னடா இவனை எங்கிட்ட எடுக்கிறது?
அண்ணே நாலாவது மாட்டுக்கு பின்னாடி ஒரு பைக் இருப்பாங்க, 5 பரிசு இருக்கு. அண்ணே கட்சி கொடியா, அண்ணே கட்சி தலப்பா கட்டிக்கிட்டு வர கருப்பு சோப்பு பைக் போடு.
தள்ளிடுறா வேடா, கேமரா தள்ளிடுறா வேடா.
நீனே வர்றமா, 5 பரிசு இருக்கு, பைக் போடு.
வைடா வை கேமரா. போட்டோ எடுக்கிற வீடியோ எடுக்க.
தம்பி அந்த பச்சை சட்டை பைக்கு, பச்சை சட்டை பைக்கு நிப்பாட்டியா. தம்பி பச்சை சட்டை நீ பண்றது சரியில்லையா? 5 பரிசு இருக்கு, உள்ள வந்துட்டு என்ன அர்த்தம்?
ஆ வீடியோ எடுக்க முடிஞ்சிருக்கா, ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு என்ன?
ஏன் வர்ற? ஏன் அப்படி பண்றீங்க? போடுப்பா போடுப்பா. முதலில் கொடி எடுத்து முதலாவதா திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியா. போடுப்பா. இரண்டாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ. தம்பி பைக் வந்துருங்க, பைக் வாடா முதல்ல. டே அட வந்து விடுங்கடா. மூன்றாவதா காணத்தங்காடு லிவிங்ஸா சாத்தியா கொண்டாரு ஓரத்துல இல்லையா? முதல்ல முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டமா, தேனி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா? கடுமையான போராட்டம். தம்பி குண்டு பையா, குண்டு பையா பைக் வாடா.
மெதுவா மெதுவா போடா.
முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியா.
ஏன்டா மற்றவங்களாம் மெதுவா பள்ளிக்கூடம் வரும்போது போக மாட்டா, இப்போ நீ ஏன் பறந்து போயிட்டு இருக்கா?
ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி பாரதி. இரண்டாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ ஓட்டி வருகின்ற சாரதி சாமிநாதர். மூன்றாவதாக காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக ரிதன்யாசிரி ஓட்டி வருகின்ற சாரதி என்பு. நான்காவதாக முன்னெடுக்கமாறு காணத்தாங்காடு லிவிங்ஸா ஓட்டி வருகின்ற சாரதி வெங்களூர் ரங்கசாமி. ஐந்தாவதாக சாத்தம்பத்தி வீர தமிழச்சி சிறுநீரே ஓட்டி வருகின்ற சாரதி விக்னேஷ். 18 வண்டிகளில 5 வண்டிகள் தனியாக. தம்பி வீடியோ போய்க்கோங்க, வீடியோ போய்க்கோங்க. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. முதலில் கொடி எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துடா. போச்சுடா அங்கசாமி ஒரு மாதிரி பண்றான்டா. திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியார் ஓட்டி வருகின்ற சாரி ஆதிபாரதி ஆனந்தார். இரண்டாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரெடியை ஓட்டி வருகின்ற சாரி சாமிநாதன் தோல். மூன்றாவதாக காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக ரிதன்யாசிரி ஓட்டி வருகின்ற சாரி இன்பு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக வந்து நமது காணத்தங்காடு லிவிங்ஸா ஓட்டி வருகின்ற சாரி அங்கன் சாமியா. ஐந்தாவதாக வந்து சாத்தம்பத்து தமிழாட்சி சிறுநீதி பொய்யாத நல்லூரை சேர்ந்த ஹபீப் முகமது.
ஓகே தானேம்மா? பின்னாடி வர்றதை விட்டாங்கன்னா
இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு.
ஆ
தம்பி வீடியோ பைக் கொஞ்சம் வாங்க, மாடு எல்லாம் சேர்ந்துருச்சு, வீடியோ பைக் வந்துருங்க, கத்த விடாதீங்க. இந்த மத்த பைக்கெல்லாம் முன்னாடி வாங்க. இந்த கருப்பு சேப்பு துண்டு போட்டவரு வாங்க போய் என்ன போய் இப்படி பண்றீங்க? கல்லல் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிற சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் 36 வடியா. முதல் பரிசை பெறுவதற்கு கொட்டகுடி ஆதி பாரதியா, சின்னமனூர் சாமிநாதனா, 18ஆங்குடி இன்புவா, பெங்களூர் அங்க சாமியா, சாத்தம்பதியை சேர்ந்த ஓட்டாளி பேர் என்னடானா வீரத்தம் சாத்தம்பதியை சேர்ந்த விக்னேஷா. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. தம்பி வீடியோ பைக் வந்துருங்க. அட வீடியோ பைக் என்னையா வாங்கயா, மாடுங்க ஒட்டிருக்கியா. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியா நினைவாக துர்காம்பிகா ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி பாரதி. இரண்டாவதாக தேனி மாவட்டம் சிதம்பரம் தங்கம் ரேடியோ மாடு பிடிக்காதே, சென்டர்ல கட்டா இருக்கு, ஓட்டாளி உள்ளோட்டி இருக்கா. ஓட்டி வருகின்ற சாரதி சாமிநாதர். மூன்றாவதாக காரைக்குடி கருப்பணம் சேர்வை நினைவாக ரிதன்யாசிரி ஓட்டி வருகின்ற சாரதி இன்பு.
நான்காவதாக காரத்தங்காடு லிவிங்ஸா ஓட்டி வருகின்ற சாரதி அங்குசாமி. ஐந்தாவதாக பொய்யாதநல்லூரை சேர்ந்த கவி முகமது வீர தமிழச்சி சிறுநீதி சாத்தம்பட்டி. 5 வண்டிகள் தனியாக. இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு, இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கு. நத்தவரைக்கு கோபாலகிருஷ்ணன் ஒரு தண்ணி பாட்டில் வாங்கி வச்சிருங்க வரும்போது. முதல் பரிசு பெறுவதற்கு தேனி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, மதுரை மாவட்டமா? கல்லல் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இளைஞர்களுடைய எழுச்சி நாயகர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள் விழா பந்தயம்.
போ போ போ.
ஏத்தாப்புல பஸ் நிக்குது, பஸ் நிக்குது, கண்ணப்பா பஸ் நிக்குது, ஓட்டாளி இருக்கவனா. அண்ணே பைக்குக்காரனே வாங்கினே, நானும் கத்துறதுக்கு காலையில இருந்து 5 மணில இருந்து கத்துறேன். கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா? ஆனா போ, விடுங்க, வழி விடுங்க, ஸ்கூட்டிக்கு வழி விடுங்க, வேலைக்கு போறவங்க போடும். 1 இல்ல 2 இல்ல 16 வண்டிகளிலே 5 வண்டிகள் தனியா. சார்ஜிகளே பெரிய வளைவு, யாராவது தண்ணி ஊத்துறவன் நீ பாட்டுக்கு தண்ணி ஊத்திட்டு போயிருவேன், ஓட்டாளிக்கு 1000 அவதாரம் உண்மைதான். அப்படியா? முதலில் கறி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துடா சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக துர்காம்பிகை ஓட்டி வருகிற சாரதி ஆதி பாரதியா. ஆனால் இரண்டாவதாக தேனி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட சின்னமனூர் தங்கம் ரேடியோ ஓட்டி வருகின்ற சாரதி சாமிநாதன் தோர். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு காரைக்குடி கருப்பணன் சேர்ந்த நினைவாக ரஜினி ஆசிரியர் ஓட்டி வருகின்ற சாரதி இன்பு. நான்காவதாக தேவகோட்டை அருகாமையில் உள்ள கானத்தங்காடு லிவிசா ஓட்டி வருகின்ற சாரதி ருக்குலூர் அங்குசாமி. ஐந்தாவதாக சாத்தம்பட்டி வீர தமிழச்சி பொய்யாத நல்லூர் கபீர் முகமது. 5 வடிகள் தனியாக. ஆறாவது பரிசு பெறுவதற்கு அறிவுட்ட 10,000 பைக்கு. இன்னொரு சுத்து பந்தயம் இருக்கு, இன்னொரு சுத்து பந்தயம் இருக்கு. எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்துட எல்லாரும் போய் ராமநாதபுரம் தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டுறீங்க. அங்கே போய் அந்த பைக்கு போறோம். அந்த பைக்ல போய் அங்கே போய் வாப்பா, அங்கே செருப்படி விட்டு அவங்க வருவீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியார்.
ஓடி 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 ஓடி.
அப்ப சின்னமனூர் பைக்கு வாங்க போய் ஐயா சின்னமனூர் இருக்காரு, ஐயா சேப்பு சட்டை சின்னமனூர், அட வாயா, போடுப்பா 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 போடுப்பா. இரண்டாவது தம்பி வெளியே போய் வந்துருங்க, வெளியே போய் வந்துருங்க தம்பி, டே வாங்கடா, டே குண்டு போறீங்களா வாங்கடா. இந்த 3 பேருமே எக்காலத்தையும் பள்ளிக்கூடத்துக்கும் போக மாட்டேங்கிறான். 16 வண்டிகளிலே 6 வண்டிகள் தனியாக. அண்ணே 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 ரெண்டாவது மாடு பின்னாடி வர பைக்கு நிப்பாட்டுங்கண்ணே. அண்ணே ரெண்டாவது மாடு பின்னாடி வர பைக்கு, 3 பேர் வர பைக்கு நிப்பாட்டினேன், பைக்கு நிப்பாட்டுனே.
நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு. இப்போ எடுத்துருவோம்.
முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டமா, தேனி மாவட்டமா? கார் மதுவானே அண்ணே திருவண்ணே இன்னும் விவசாயம். முதல் பரிசு மெதுவா போகுது. முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டமா, தேனி மாவட்டமா?
நிப்பாட்டுடா.
இந்த வந்துட்டாயா ரெண்டாவது மாடு பின்னாடி 1000 பைக்கு.
போயிடுமா? இல்ல நாலு நாலில் போ. போடா போ.
எவ்வளோ வீடியோ?
கடுமையான வீரர்களுக்கு வீர தமிழர்கள்
சைடில் போடா, இப்படி போடா. குதிரையா பிச்சு விடுவாப்ல வந்து கம்முடி விடுவாப்ல அவரு.
கடுமையான வீரர்களுக்கு நான்காவதாக மனத்தை மணிக்காலை நினைவாக புகழேந்தி. அவர் என்ன சொல்லலைன்னு சொல்ல போறேன். சாமி இருக்கான்னு கேள்வி பாருங்க வர்றது இல்ல.
போ போ போ. ஏய் உட்காந்தீங்கடா. வலி. ஏய் டேய்
மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ. மூன்றாவதாக காத்தம்பட்டி வீர தமிழச்சி. நான்காவதாக மனத்தை மணிக்காலை நாட நினைவாக புகழேந்திய காரைக்குடி கருப்பூர் சேர்வார். ஐந்தாவது ஒன்று மாடு
போ போ போ. முன்னாடி முன்னாடி போ, முன்னாடி போ.
காணத்தாங்காடு லிவிங்டா. பைக் வாங்க, பைக் வாங்க. தம்பி தம்பி பைக் விட்டுருங்க. கார் மெதுவா போயிடும். என்ன கார் மெதுவா தம்பி. எல்லா பைக் முன்னாடி வா, எல்லா பைக் முன்னாடி வா. இந்த கருப்பும் சேப்பு துண்டு பேர ஐயா, நீங்களே இப்படி வரலாமா?
மெதுவா மெதுவா
முதல் பரிசை பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டிய நினைவாக துர்கா அம்பிகா.
அப்படியே போ, அப்படியே போ, அப்படியே.
இரண்டாவது தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ.
ஏ பிச்சுவாண்டா எடுறா.
மூன்றாவதாக மணியரி செங்கக்கல்லா கடுமையான போராட்டம். சாத்தப்பட்டி வீர தமிழத்தின் சிறுநிதி
சைடுல விட சைடுல வாடா.
நீ ஏன்டா அது கூட போற?
பொய்யாதநல்லூர் கபி முகமது.
நான் ஒரு ஆள்,
நான்காவதாக மனத்தை மணிக்காலை நாடார் நினைவாக புகழேந்திய காரைக்குடி கருப்பூரன் சேர்ந்த நினைவாக ரிதன்யாசிரியர்.
நான்லாம் பேசவே விடக்கூடாது அவனெல்லாம். ஆ அவன் பேசவே விடக்கூடாது.
ஐந்தாவதாக காணத்தாங்காடு லிவிங்டா பொய்யாத நல்லூர் கபி முகமது. தம்பி பைக் வாங்க, பைக் வாங்க. எல்லூர் போட்டு ஓட்டிடுவாங்க. பைக் வந்து புல்லட்டு புல்லட்டு வாங்கணும்ல.
போ போ, அப்படியே போ.
கார் போடு, கார் போடு, கார் போடு. வலது பக்கத்துல உள்வலையில போஸ்ட் மரம் இளைய தம்பி இருக்கு. காத்தம்பட்டி ஓட்டாளி கவுனா. முதலில் கொடி எடுத்து முதலாவதாக திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்காம்பிகா. ஓட்டி வருகின்ற சாரதி ஆதி பாரதி. இரண்டாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ ஓட்டி வருகின்ற சாரதி சாமிநாதன். மூன்றாவதாக சாத்தம்பட்டி வீர தமிழத்தின் சிறுநிதி பொய்யாத கவி முகமது ஓட்டி வருகின்ற சாரதி விக்னேஷ். நான்காவதாக மனத்தை மணிக்காலை நாட நினைவாக புகழேந்தி காரைக்குடி கருப்பூர் சேர்வு நினைவாக ரிதன்யாசிரியர். ஐந்தாவதாக தேவகோட்டை அருகாமையில் காலத்தங்காடு லிவிங்டா ஓட்டி வருகின்ற சாரதி பெங்களூர் ரங்கசாமி. முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டமா, தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? அப்ப ஐயா தமிழ்நாடா வா, தமிழ்நாடா வாயா. உங்க ஊரை பத்தி என்ன கெடுக்கிறீங்கன்னா இங்கே வந்து கெடுக்காத போயா பாரு. முதலில் ஒரு எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டி நினைவாக துர்கா அம்பிகா.
ஏன்டா நீ ஓ, நீ போடா. ஏன்டா மாலாம்
இரண்டாவதாக தேனி மாவட்டம் சின்னமனூர் தங்கம் ரேடியோ. மூன்றாவதாக பொய்யாத கபி முகமது. நான்காவதாக மனசு மணிக்காலை நாடா நினைவாக புகழேந்தி காரைக்குடி கருப்பரன் செல்வி நினைவாக ரஜினி ஆசிரியர். நாங்க பார்க்கும்போது ஐந்தாவதாக காணத்தங்காடு லிவிங்ஸா. முதலில் எடுத்த முதல் பரிசு பெறுவதற்கு திருநெல்வேலி மாவட்டம் சீவலப்பேரி டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக. கார்மெதுவா தம்பி, கார்மெதுவா தம்பி, பைக் வந்துருங்க.
உள்ள போச்சுடா, உள்ள ஓட பார்த்துச்சு.
இரண்டாவதாக தேனி மாவட்ட ஓட்டாளி உள்ளோட்டி ரெண்டு பேர் வண்டியில இரு. உள்ளோட்டி வண்டியில இருக்கிறீங்க, அட்வான்ஸ் இறங்கி ஓடிக்கிறீங்க. போடுவா கார வர வைக்கிறேன், கார வர நிப்பாட்டினேன், நிப்பாட்டினேன், நல்லா லெப்ட் பண்ணேன், நிப்பாட்டுனே. ரைட்.
ரைட்டு ரைட், ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க.
முதலாவதாக சீவலப்பேரி, இரண்டாவதாக சின்னமனூர், மூன்றாவதாக சாத்தம்பட்டி கொண்டாட நகர்.
ஓகே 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 ஓகே.
மூணு பேர்த்தை முடியாது. நான்காவது பரிசு பெறுவதற்கு மனசு மணிக்காலை நாடா நினைவாக புகழேந்தியா காரைக்குடி கருப்பூரம் சேர்வை நினைவாக ரஜினியா சிறிய.
அங்கே போகணே. ஏய் என்ன டேய்,
நான்காவது பரிசு பெறுவதற்கு மனசு மணிக்காலை நாடா நினைவாக புகழேந்திய. தம்பி தம்பி எப்பா பாத்துப்பா பாத்துப்பா, எந்த கார் நிக்குதுப்பா.
வண்டி எடுத்துட்டு வா, வண்டி எடுத்துடா.
சாமிநாதா அங்கிட்டு போயிட்டு அவுத்தானையா ஏன் அப்படி பண்றியா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக சிவகங்கை மாவட்டம் மனச்சை மணிக்காலை நாடா நினைவாக புகழேந்தியா காரைக்குடி கருப்பணன் சேர்வை நினைவாக ரஜினியாசிரி. ஐயா கார்.